கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் மூன்றாம் வாரம் புதன்கிழமை. ஆண்டவரை நீ போற்றுவாயாக. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாழ்வுக்காக நாம் எப்போதும் நன்றியுடையவர்களாக மாற வேண்டும். இறைவன் போட்ட பிச்சைதான் இந்த வாழ்வு என்ற விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்கு இருக்கும் என்று சொன்னால், நாம் எப்போதும் அவரை சார்ந்து வாழுகின்ற உண்மையான நல்ல பண்புகள் நிறைந்த மனிதர்களாக நாம் மாறுவோம். நமக்கு எவ்வளவோ பேறுகளும் ஆசீர்வாதங்களும் நம்முடைய குடும்பங்களில் இருந்தும் நம்முடைய நண்பர்களிடம் இருந்தும் ஏனைய தொழிலாளர்களிடம் இருந்தும் வரும்போதெல்லாம் நாம் அவரை போற்றி போலுகின்ற மக்களாக நாம் மாறுவோம். ஆண்டவரே, நீர் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன, நிலை வாழ்வும் நமக்கு அளிக்கின்றன. விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகுமுன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும், அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி சொல்லுகின்றார். அவருடைய வார்த்தைகள் வாழ்வை தருகின்ற வார்த்தைகள், இரண்டு பக்கமும் கூர்மையான வாளை போன்ற வார்த்தைகள். அதை பேசுகின்றவருக்கும் அது வாழ்வை கொடுக்க வேண்டும், அதை கேட்கின்றவர்களுக்கும் அது வாழ்வை கொடுக்க வேண்டும். அவற்றை நாம் வாசிக்கும் பொழுதும் சரி, கேட்கும் பொழுதும் சரி, அது நம்மை சவாலுக்கு உட்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாம் உண்மையாகவே ஆண்டவரை, நம் கடவுளை போற்றுகின்ற மக்களாக நாம் மாறுவோம். ஆகவே நாம் அனைவரும் தேர்ந்து தெளிகின்ற மக்களாக மாறுவோம். ஆக்கப்பூர்வமான தீர்மானம் எடுக்கின்ற மக்களாக மாறுவோம். உறுதியான செயலை செய்கின்ற மக்களாக மாறுவோம். நம்மை நிச்சயம் இது வாழ வைக்கும். நம்பிக்கையின் பயணிகளாக நாம் புறப்படுவோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.